அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷமாக தூத்துக்குடி நாசரத் டயசிஸில் ஒரு வழக்கு மதுரை உயர்நீதிமன்றத்தில் டபுள் பெஞ்சில் தொடுத்திருந்தாங்க. ஏற்கனவே டபுள் பெஞ்சினால் நீதியரசர் ஜோதிமணி ஐயாவை தேர்தலை நடத்தி தரும்படி அவர்களை ஒப்புவித்தார்கள். இதற்கு இடையில் சுப்ரீம் கோர்ட்டில் தீர்ப்பு நம்முடைய CSI செனாடுக்கு சாதகமாக ஏற்கனவே நிர்வகித்த ஜெனரல் செக்ரட்டரி மற்றும் டெப்டி மாடரேட்டர், ட்ரெஷரர் இவர்களெல்லாம் செயல்பட ஆரம்பிக்கலாம் என்று உத்தரவு மே மாதம் 2ஆம் தேதியிலிருந்து ஒவ்வொரு பகுதியிலையும் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி போட்டு எல்லா திருமணத்திலையும் வேலை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் நிகர் பிரின்ஸ் கிப்சன் பழைய லே செயலாளர் அவர்கள் வழக்கு தொடுத்து எங்களுக்கு உச்சநீதிமன்றத்தால் தீர்ப்பு வந்தபடியால் எங்களுடைய CSI செனாடிலிருந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி போட்டு எங்கள் தேர்தல் நடத்த வேண்டும் என்று இவர்கள் விண்ணப்பித்தார்கள். இது சம்பந்தமாக காரசாரமாக ஒரு மணி நேரத்துக்கு மேலாக வாதங்கள், அதாவது bishop தரப்பில் ஒரு வழக்கறிஞர், ஜோதிமணி ஐயா தரப்பில் ஒரு வழக்கறிஞர், CSI synod தரப்பில் ஒரு வழக்கறிஞர், மூவரும் காரசாரமாக வாதிட்டார்கள். bishop தரப்பில் உள்ள அட்வொகேட் ஒரு வாரம் எனக்கு டைம் வேணும் அப்படின்னு கேட்டதுனால தீர்ப்பு கொடுக்கப்படவில்லை. அடுத்த வாரம் இதனுடைய தொடர்ச்சியாக விவாதம் நடைபெற்று அடுத்த வாரம் வியாழக்கிழமை நமக்கு தீர்ப்பு வெளியாகும். அதாவது CSI செனாடிலிருந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி போட்டு தேர்தல் நடத்துவதா, இல்லை ஏற்கனவே நீதிமன்றத்தால் அனுப்பப்பட்ட ஓய்வு பெற்ற நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் தேர்தல் நடத்துவார் என்பது இன்னும் ஒரு 6 நாட்களுக்குள் நாம் தெரிய வரும். அப்பொழுது நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இப்பொழுது நாம் செய்ய வேண்டியதெல்லாம் நல்லதொரு நிர்வாகம் தூத்துக்குடியில் வர வேண்டும். அதற்காக தான் காட்ஃப்ரே நோபலை கர்த்தர் ஏற்படுத்தியிருக்கிறார், ஆன்மீக அணி ஏற்படுத்தியிருக்கிறார். என்னோடு கூட எவ்வளவோ திரளான போதகர்கள் மற்றும் டிசி மெம்பர்ஸ் எல்லாரும் தொடர்பில் இருக்கிறீங்க. நல்லதொரு நிர்வாகத்தை நாம் கொண்டு வருவோம், ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம். ஊழலற்ற ஒரு அருமையான ஒரு லே செயலாளர் மற்றும் ட்ரெஷரர், இன்னும் வைஸ் சேர்மன், நல்லதொரு பேராயர் மற்றும் கவுன்சில் சேர்மன் எல்லாரையும் நாம் ஏற்படுத்த போகிறோம். நாம் எல்லாரும் ஒன்றுபடுவோம். நல்லா ஜெபிங்க. கர்த்தர் ஒரு பெரிய காரியங்களை நம்முடைய திருமணத்தை செய்து தர வேண்டும். அதற்காக தான் இவ்வளோ நாட்களாக நாம் காத்திருக்கிறோம், போராடுகிறோம். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும் என்ற வார்த்தையின்படி ஒரு பெரிய காரியத்தை நம்முடைய ஆண்டவர் சமூகத்தில் நாம் எதிர்பார்ப்போம். யாவரும் ஒன்று சேர்வோம் ஆன்மீக அணியோடு. God bless you.